ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நல்லா தூங்கலான்னு பார்த்தேன். எங்கள் அப்பா ஒரு காலைல 7:30க்கே ஃபோன் பண்ணி என்னை எழுப்பி விட்டாரு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறையா, ஒரு வாரம் துணி இன்றைக்கி தான் துவைச்சாகணும். எங்கள் அம்மா வந்து சோப்புலாம் போட்டு தேய்ச்சி கிடக்காத, 10 ரூபாய்க்கு லிக்விட் வாங்கி அந்த ஊற வை, ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா தானாக அழுக்கலாம் அதுலேருந்து அதாவது வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் கடைக்கு போய் ஒரு 10 ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கி அந்த ஊற வச்சேன். காலைல என்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன்னா தோசை சொல்லலாம்னு சொல்லிட்டு நைட்டு எதிர் வீட்டில் வந்து ஒரு மாவு வச்சிருந்தேன். அதை தான் வந்து ஊற்றினேன். லைட்டாக மாவு புளிச்சு போச்சு. தொட்டுக்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குன்னி தூள், அதாவது எறா மாரி சின்ன சின்னதாக இருக்கும்ல, அதை வறுத்து பொடி பண்ணி அதை தூளில் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டேன். ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை, சட்னி மாரி வரல. சரி இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு காலைல சாப்பிட்டேன். எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ இல்லாமையே நான் வந்து தேக்க மரத்தோட பக்க கிளைலாம் அதெல்லாம் கழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நல்லது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கத்திரி கன்று நடவு பண்ணியிருந்தான். அது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதையும் வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தார். இப்போ தான் பூ பூக்குது, ஓரளவுக்கு காயெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்குது. சரி நம்ம போய் துணி துவைப்போம்னு சொல்லிட்டு மதியம் துணியை துவைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். சரியான இடுப்பு வலி, அந்த அளவுக்கு எப்படி தான் துவைக்கிறாங்களே எனக்கும் தெரில இந்த துணி துவைக்கிறதுலாம். சரி தண்ணி குடிச்சிட்டு மதியம் என்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். இன்றைக்கி நான்வெஜ் செய்யலாம் ஞாயிற்றுக்கிழமை, பட்டு கொஞ்சம் மாத கடைசி நாள் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால் ரசம் வச்சுட்டு தொட்டுக்க வந்து மரளிக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் வந்து முறுக்கு, நிறையா சைடிஷ்லாம் இருந்தது, ஊறுகாலாம் இருந்தது. சரி அதை சாப்பிட்டு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.